கூட்டு குடும்பம்னா இதுதாங்க. மத்தவங்க குழந்தைக்கு கூட சோறு ஊட்டுற தவிட்டு குருவியோட தாராள மனசை பற்றி தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். வாங்க. இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு உயிரினங்களும் பார்த்தீங்கன்னா இறக்கையின் ஏதாவது ஒரு தேவைக்காக வந்து படைக்கப்பட்டுள்ளது. ஒரு செல் உயிரியல் தொடங்கி 100 டன்னுக்கும் அதிக எடையுள்ள நீல திமிங்கலம் வரையுள்ள ஒவ்வொரு உயிரினங்களும் தங்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதிலும் வாழ்வியல் தற்காப்பு உத்திகளை வந்து கையாள்வதிலும் வந்து இயற்கையாகவே படிப்படியாக சிறந்து விளங்குகிறது. அப்படி இருக்கும் இந்த உயிரியல் சுழற்சியில நாம பார்க்க இருக்கும் ஒரு விசித்திரமான சமூக பின்புலத்தை கொண்ட ஒரு பறவையை பற்றி தான் பார்க்க போறோம். ஆமாங்க, அந்த பறவையின் பேர் வந்து தவிட்டுக்குருவி. தவிட்டு குருவிகளின் வெவ்வேறு பெயர்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பகுதிகளுக்கும் இந்த குருவிகளின் பெயரானது வந்து வெவ்வேறு விதமாக வந்து கூறப்படுகிறது. குறிப்பாக கரையான் குருவின்னு சொல்லுவாங்க, புழுதி குருவி அப்படின்னு சொல்லுவார்கள், இல்லைன்னா பார்த்தீங்கன்னா வேலிக்குருவின்னு சொல்லுவாங்க, வெள்ளை தலை சிலம்பன் அப்படின்னு சொல்லுவாங்க, மற்றது குந்து காளி அப்படின்னு சொல்லுவாங்க, தவிட்டு சிலம்பன். இப்படி ஒவ்வொரு ஊர் ஒரு பக்கமும் வந்து ஒவ்வொரு பேர் சொல்லி வந்து மக்கள் இந்த குருவியை வந்து அழைக்கிறார்கள்னே சொல்லலாம். இந்த குருவிகள் பார்த்தீங்கன்னா தனியாக வாழாமல் ஒரு குழுவாக சேர்ந்து வாழும். ஒரு குழுவில் 6 முதல் 10 குருவிகள் இருக்கும். பார்க்கிறதுக்கு பழுப்பு கலந்த சாம்பல் நிறத்தில் இருக்கும். இதன் அழகானது மஞ்சள் நிறத்தில் காணப்படும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா தென்னிந்திய பகுதிகளிலேயே அதிகமாக இந்த குருவிகள் காணப்படுகிறது. குறிப்பாக தமிழ்நாட்டில் தான் அதிகமாக பரவி இருக்கிறது. மற்ற பறவைகளை போல நடந்து செல்லாமல் இந்த தவிட்டு குருவிகள் குதித்து குதித்து நகன்று செல்லும்னே சொல்லலாம். மரக்கிளைகள், பொந்துகள், வீட்டின் மேற்கூரைகள் போன்ற இடங்கள்ல தனது வசதிக்கேற்ப கூடுகளை வந்து அமைத்து கொள்கிறது. பெண் குருவி முட்டையிட்டு அடைகாக்கும் பணியில ஈடுபடும். அதோடு சேர்ந்து குழுவில இருக்க மற்ற பறவைகளும் முட்டையை வந்து அடைகாக்கும் பணியில வந்து உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா புதிதாக பிறந்த குஞ்சுகளுக்கு உணவுகளை தேடி சேகரித்து வந்து ஊட்டுவதிலும் எல்லா குருவிகளுக்கும் பங்கு இருக்கிறது. நீங்கள் நினைக்கலாம், தாய் பறவை தானே தனது குஞ்சுகளுக்கு பாதுகாப்பாக இருக்க முடியும், மற்ற பறவைகள் எப்படி பாதுகாக்கும்? அதாவது ஒரு குழுவில் இருக்கும் தாய் தந்தை பறவைகளுக்கு முதன் முதலாக பிறந்த குஞ்சுகள் தற்போது வளர்ந்து பெரிதாக ஆகும் வரை அந்த குழுவில் தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில சகோதர குருவிகளும் அதே குழுவில் தான் இருக்கும். குழுவில் உள்ள ஒவ்வொரு குருவிகளும் பார்த்தீங்கன்னா ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து கொள்ளுமா. இனப்பெருக்க முதிர்ச்சியை அடைந்தும் குழுவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குருவிகளும் வந்து தனியாக சென்று தனக்கென ஒரு ஜோடியை வந்து கண்டுபிடிச்சு புதிதாக ஒரு குழுவை வந்து அமைச்சு கொள்ளுமா. இதன் முட்டைகள் தான் பச்சை நீலம் கலந்த ஒரு நிறத்தில் இருக்கும். அடைகாக்கும் நாள் பார்த்தீங்கன்னா 16ல இருந்து 18 நாள் ஆகும். குஞ்சுகள் நன்கு வளர்ந்த ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1.5 வருடங்கள் வரை தாய் குருவிகளிடமே இருக்கும். இதன் எடையானது 100 கிராமத்திற்குள் தான் இருக்கும். இந்த குருவிகள் வருடத்துக்கு 2 அல்லது 3 முறை முட்டையிட்டு அடைகாக்கும் பணியில ஈடுபடும். கூட்டமாக தான் இரை தேட செல்லும். இந்த குருவிகளை தனியாக பார்ப்பது என்பது அரிதிலும் அரிதும்.
ஆபத்து வரப்போகிறது என்பதை உணர்ந்தால்தான் குருவிகள் ஒவ்வொன்றும் எச்சரிக்கை ஒலியை எழுப்ப ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 5 முதல் 8 வருடங்கள் வரை இந்த குருவிகளின் வாழ்நாள் இருக்கிறது. இந்த குருவிகள் கடைசியாக குழுவை விட்டு பிரிந்தாலும் கூட பிரிவதற்கு முன்பு குழுவில் உள்ள ஒவ்வொரு குருவிகளுக்கும் தங்களால் முடிந்த பல உதவிகளை செய்துட்டு தான் போகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்ற ஒற்றுமையின் இலக்கணத்திற்கு எடுத்துக்காட்டாக தான் இந்த உலகில் வாழக்கூடிய குருவிகள் வந்து தவிர்க்க முடியாத ஒன்றாக இருப்பவைகள் தான் இந்த தவிட்டு குருவிகள்னே சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டின் வேலை உங்களை சந்திக்கிறேன். நன்றி.